Hari ஓம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்து Mahavatar Babaji உடைய ஒரு சீரீஸ் எபிசோட் தான் இது. Mahavatar Babaji எப்பயுமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் ஒரே விஷயந்தான் சொல்வார். நம்ம கிரியாயோகம் செய்கிறதுனால பலன் என்ன, மக்கள் வந்து கலியுகத்தில் அதை என்னென்ன அடைய போகிறாங்க அப்படின்றது அந்த பெனிஃபிட்ஸ் வீடியோ தான் இது. இப்போது கிரியாயோகம் எல்லா ஹியூமன்ஸுக்கும் தேவை, எல்லா மனிதர்களும் பயிற்சி பண்ணணும். எல்லாருக்குமே வந்து நமக்கு கஷ்டம் வேணாம், நம்ம நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், இந்த ஆசைகள் மட்டும் பெரிய லெவலில் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் அதுக்கு செய்ய வேண்டிய கிரவுண்ட் ஒர்க்கை நம்ம செய்யலை. இந்த வீடியோ கிரியாயோகம் எஸ்பெஷலி பெண்கள் இந்த கலியுகத்தில் கிரியாயோகத்தை எப்படி கற்றுக்கலாம், எப்படி வந்து இது நினைக்கலான்றதை பற்றி தான். பாபாஜி ஐயாவே வந்து பெண்களுக்கு அதீத சக்தி, குண்டலினி அதிகம், பெண்களால் சீக்கிரம் இதில் வந்து சாதனை பண்ண முடியும். அதனால் பெண்களுக்கு இந்த யோகம் போய் சேர்ந்தால், இல்லறத்தில் இருந்துக்கிட்டே இளமையில் இருந்துக்கிட்டே இது பண்ணால் அவங்க வந்து அவிவே அவிவேகமாக இருக்கிறதுலேருந்து விவேகமாக மாறுவாங்க. தன்னுடைய குண்டலினி வந்து பன்னெண்டு வருஷத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும் திறக்கிறதுக்கு. இது ஆண்களுக்கெல்லாம் பதினெட்டு இருபத்தி நாலு வருஷம் ஆகும். அதனால் அந்த ஒரு கடினமான பாதை வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் பெண்கள் வந்து ஒரு தடவை டக்குன்னு அப்படி மைண்ட் வச்சா ஃபோக்கஸ்டாக வந்து இப்படி வந்துடலாம். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் இந்த காலத்தில் எல்லாருக்குமே இருக்குது, ஆண்கள் பெண்கள். இப்போ பெண்களுக்கு வந்து இந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து கொஞ்சம் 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 நல்ல வில் பவரோட பெண்கள் வராங்க. இப்படி இந்த யோகத்தை பிடிச்சிக்கிட்டா நல்லது. பெண்களுக்கு இந்த வீடியோ நான் ஏன் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன்னா, இந்த பெண் ஆகப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க. ஆண்கள் சொல்லுவாங்க வெளியில் போய் நான் அது பண்ணேன் இது பண்ணேன் இந்த கஷ்டம் பண்ணேன் அது பண்ணேன். இந்த sixty seventy eighty ninety years வரைக்கும் வாழ்கிற பாட்டியாக இருந்தாலும் அந்த பெண்ணுன்ற ஒரு அந்த பிறவியை சாகிற வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சேவை, வீட்டு சேவை, வீட்டு வேலை. நான் எதை சேவைன்னு சொல்லுவேன்னா வீட்டில் செய்கிறது எல்லாமே சேவை தான். நீங்கள் அது கோவிலுக்கு செய்கிற மாதிரி சமம். இந்த ஒரு பாவனைக்குள்ளே வரவங்க எல்லாருக்குமே அது வந்து புரியும். இப்படி பெண்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படும் போது ஆண்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு அவங்க வந்து அந்த ஒரு அந்த வெளியில தான் தெய்வம் இருக்குது, அங்கேயும் போனால் அங்கேயும் தொல்லை, வெளில போனால் கோவிலில் க்ரௌடு, சண்டை, அங்கே இது அது பொல்யூஷனு, டிராஃபிக்கு, தேவையில்லாத தலைவலி. போயிட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் உட்காந்து தெய்வத்தை தனக்குள்ளேயே தெரிஞ்சுக்கிறது. தெய்வம்னா முதல்ல என்ன? தேவர்களுடைய வம்சம், அதான் தெய்வம். நீங்கள் அந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தேவர்களோட வம்சத்துக்கு போயிடுறீங்க. தேவர்கள்னா யார்? தேவர்கள், தேவதூதிகள்.
அந்த அந்த டைரக்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்க. உங்களுடைய வீடு, உண்மையான வீடு எங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த காஸ்மாஸ். அப்போ ஏற்பட்ட பாக்கியமான அந்த ஒரு பயிற்சியை பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டு இந்த ரொம்ப கிரியாவோட ஹையஸ்ட் லெவல்லாம் செய்ய வேண்டாம். பத்து நிமிஷம் யோகா மெடிடேஷன் ஜஸ்ட்டு உட்காந்து ரெண்டு ஆசனா போட்டோம், நரம்பு நாடிகள் நல்லா இருக்குது, அடுத்து மெடிடேஷன் செய்கிறோம், அது நல்லா இருக்குது. இது பெண்கள் செய்கிறது ஆசைப்படுவாங்க சில பேர். இது வீட்டுக்காரரு அது செஞ்சால் நீ சாமியாரை போயிடுவேன், மொட்டை அடிச்சிருவேன், அது ஆயிடுவேன்னு பயம் இருக்கும் நிறைய. அது வந்து நான் தப்பே சொல்ல, ஆண் நானும் ஒரு ஆம்பளை தான், எனக்கும் அந்த பயம்லாம் இருக்கும். ஜென்ரலாக ஆம்பளைனால அந்த ஒரு ஈகோ வரும். பட் இதெல்லாம் மிஞ்சு நம்ம செய்ய வேண்டியது என்னத்துக்குறாங்க. உண்மையான ஒரு குரு கிடைச்ச பிறகு அந்த குருவையும் புரிஞ்சுக்கணும், அந்த பெண்ணையும் புரிஞ்சுக்கணும். அதுதான் நீங்கள் கொடுக்குற நிஜ அன்பு. எத்தனை வேலை செய்கிறாங்கய்யா, வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கிறது, குளி, எத்தனை நம்ம வந்து என்னவே முடியாது. அதுவே நம்ம வந்து ஒரு சின்ன குப்பையை போய் கீழே போடுறதுக்கே நம்ம பெரிய வேலையாக நினைப்போம் ஆண்கள். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அதெல்லாம் ஏ அப்படி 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 தூசி மாதிரி தட்டிட்டு எத்தனை வருஷம், நாற்பது ஐம்பது வருஷமாக இன்னும் செய்கிற எத்தனை பெண்கள் இருக்காங்க. அந்த பெண்களுக்கெல்லாம் பெரிய நான் கோடி வணக்கம் நான் வந்து போடுறேன். அதேமாதிரி ஆண்கள் வெளியில் போய் எவ்வளவோ சுற்றி சுற்றி நீங்கள் வேலை செய்கிறீங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர் புரிஞ்சுக்கிறது தான் அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு தேடல். இதை வந்து உணர்றவங்களுக்கு தான் இந்த வீடியோவே. நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்காத இருக்காங்க. இது செஞ்சுட்டா அங்கே போயிடுவியா, இங்கே போயிடுவியா, இது போயிடுவியா. சாமி, இந்த உலகத்தை விட்டுட்டு எங்கேயும் போகாததுனால தான் தவிச்சுக்கிட்டு இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோம் ஆண்களும் பெண்கள். போகிறதுக்கு டைரக்ஷன் கிடச்சிருச்சுன்னா நம்ம இன்னும் நாசாவே மார்ஸுக்கு எப்படி போகிறதுன்னு தேடிட்டு இருக்கோம். நம்ம வந்து டைரெக்டாக கடவுள்கிட்ட எப்படி போகிறதுன்னு தேடிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? அதெல்லாம் யாரும் எங்கேயும் போகக்கூடாது. குடும்பத்தையும் குழந்தை குட்டிகளையும் புருஷனையும் பொண்டாட்டியும் விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது. அட் the same time தாய் தந்தர்களையும் கல்யாணம் ஆகிற மாமா அத்தை இவங்களையும் நீங்கள் தூஷிக்கக்கூடாது, துவேஷிக்கக்கூடாது. எப்பவுமே நேசிக்க மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இந்த நாலு பேருமே உங்களுடைய, அதாவது கல்யாணம் ஆன பிறகு அவங்க உங்களுடைய அம்மா அப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்குமே உங்கள் அம்மா அப்பா உங்கள் அம்மா அப்பா தான். அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பாவும் உங்களோட அம்மா அப்பா தான். ரெண்டு பேருக்கும் ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். இது எல்லாமே ஒரு லைஃபுடைய ஸ்பிரிச்சுவல்னால் இதுதாங்க. கோயிலுக்கு போயிடுறோம், கடவுளை கும்பிட்றோம், ஆயிரம் தேங்காய் உடைக்கிறோம், பலி கொடுக்குறோம். சரிங்க, எத்தனை பண்ணியும் கடவுளுக்கு தெரிஞ்சாரா? இத்தனையும் செஞ்சீங்க, கடவுள் பேசினாரா? கடவுள் வந்தாரான்னா இல்லை. அதெல்லாம் நம்பிக்கையான விஷயம். அந்த நம்பிக்கை எதுக்கு போகுது? நம்ம நினைப்போம் ஆஞ்சநேயர் எனக்கு செஞ்சார். <laughs> ஆஞ்சநேயர் ஒன்றும் செய்யலை. ஆஞ்சநேயர் செய்யறதுக்கு இங்கே இல்லை. ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயருக்கு நிறைய வேலை இருக்குது. யாருக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும் சொல்லுங்கள். அவங்கெல்லாம் அவங்க ரேஞ்ச் என்ன, அவங்கள பற்றி நம்ம பேசணும்னாலே நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சுக்கணும், அதுவும் உண்மையாக பேசுறதுக்கு. அப்பேற்பட்ட ஃபோக்கஸ் பவரை தெரியணும். அந்த ஆஞ்சநேயர் பற்றியே நம்ம பேசணும்னா உண்மை பேசணும். நம்மளுடைய சுயநலத்துக்காக ஏங்க ஸ்கூலுக்கு அனுப்புனுங்க, ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தினால தான் அந்த ஸ்கூலில் டூ லேக்ஸ் டொனேஷன் கிடைக்கணும்னு நினச்சா ஒன் லேக் டொனேஷன்லேயே நான் வந்து சேர்த்துட்டேன். இதெல்லாம் ஆசீர்வாதம் இல்லை.
இதுக்கு ஆஞ்சநேயர்லாம் வரமாட்டார். அது உங்கள் நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நிறைவேற்றுறது யார்? உன் ஆத்மா. அதை ரெக்கக்னைஸ் பண்ணல. உனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் இன்னொருத்தனுக்கு கிடைச்சாலே ருத்ரதாண்டம் ஆடுறீங்கல்ல. அப்போது வாழ்க்கை முழுக்க ஆத்மாவை நீங்கள் ப்ரொமோஷனே பண்ணலையே, ரெக்கக்னைஸே பண்ணலையே. கார்பரேட்லலாம் ஒரு டேர்ம் இருக்கும், ரெக்கக்னிஷன். நானும் ஆறு வருஷம் இருந்தவன் தான். ரெக்கக்னிஷன், ரெக்கக்னைஸ் இன் சம்மன் அப்படின்னு யாரையோ ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, என்ன ரெக்கக்னைஸ் பண்ணல. அந்த மாதிரி தான் ஜென்மம் பூரா உன் ஆத்மாவை நீ ரெக்கக்னைஸே பண்ணலையேப்பா. அப்போ ஆத்மாவை நீ ரெக்கக்னைஸ் பண்ணல, எப்படி நீ வந்து பிறவி பலன் அடைய முடியும்? எத்தனை ஆயிரம் கோவில் சுற்றினாலும் சூன்யம், ஒன்றும் இல்லை, அங்கே ஒன்றும் கிடைக்காது. நம்மளுடைய நம்பிக்கை அது எவ்வளோ எவ்வளோ நாள் வரைக்கும் வாழ்கிற வரைக்கும், ஆசை வரைக்கும், கிடச்ச பிறகு மறந்துடுது. இதெல்லாம் வந்து கடவுள் தத்துவம் இல்லை, இதெல்லாம் நம்பிக்கை. இது அப்படியே வளர்ந்து வளர்ந்து மூட நம்பிக்கையாக மாறும். ஆனால் நான் போடுற பாதை, மகான்கள் உண்மையிலே போட்ட பாதை, ஆஞ்சநேயர், ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மர், ராமர், வசிஷ்டர், வியாச மகரிஷி, இந்த மாதிரி பல பல ரிஷிகள், வேதங் வேதங்கள் எழுதின பல மகான்கள் போட்ட ஒரு பாதையை தனக்குள்ள இறைவன் இருக்கிறார் தேடுறார். அப்படிதான் பாபாஜி பெண்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அடையாளத்தை கொடுத்துட்டு போனார். இதெல்லாமே நான் ஏன் வந்து சொல்கிறேன்னா, எனக்கு அனுபவங்கள் இருக்குது. அப்படி இந்த ஆண்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டா போகணும். குடும்பத்தால் விட்டுட்டு போயிடணுன்றதுல அவசியமே இல்லை. எல்லாரையும் அன்போடு பார்த்து இந்த ஒரு ஆன்மீகத்தை அடுத்தடுத்த படிக்க கட்டத்துக்கு கொண்டு போகிறத தான் நீங்கள் பார்க்கணும். இந்த ஆன்மீகம் செய்கிறதுனால அன்பு அதிகமாகும், அன்பு தான் அதிகமாகும். தேவையில்லாத அவர்கள்லாம் கட்டாயிடுவாங்க. ஏன்னா அவன்லாம் உனக்கு பெரிய ஆப்பு வாழ்க்கையில், அது உணரு. அதை நீ வந்து பட்டு உணர்வை நான் முன்னாடியே சொல்லிட்டு உணர வைக்கிறேன். இவ்வளவுதான். இதெல்லாம் ஆன்மீக பாய பயிற்சி பண்ணும்போது அதுவே தானாக கட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி எது உங்களுக்கு வேணும் வேணான்றது உங்கள் ஆத்மா தான் முடிவு பண்ணுது. இங்கே வேறு யாரும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற பெரிய பெரிய கடவுள்கள் பேரெல்லாம் அவங்க எல்லாம் ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. கலியுகத்தில் வந்து அழிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. நீங்கள் செய்கிற வேலை இன்னும் காப்பாற்றுறதுக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. உண்மையான காப்பாற்றுறது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மா. அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது அந்த யோகம். அந்த யோகத்தை யார் ஒருத்தர் செய்கிறாங்களோ தான் தானை காப்பாற்றிக்கலாம். அவன் தான் கடவுள், கடந்து உள்ளே செல்பவன். இதுக்கு மிஞ்சு எனக்கு உண்மை பேசுறது ரொம்ப பிடிக்கும். இந்த உண்மையை நான் பேசுறதுனாலையோ, நிறைய பேர் வந்து பயிற்சி பண்ணுங்க தேடி வரவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பத்து லட்சம் கொடுத்து நான் கிரியா கற்றுக்குறாங்க, கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு செகண்ட் ஆகுது பத்து லட்சம் கொடுப்பா அப்படின்னு பேங்க்கில் போட்டுக்கிட்டு கிரியா இந்தா அப்படின்னு ஆன்லைனில் கொடுக்குறதுக்கு. அந்த மாதிரி ஆள் இல்லை. அதனால தான் எதுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, யோகம்ன்றது உண்மையாக பல பேருக்கு போய் சேரணும். பல பேர் இங்கே வந்து பிறவி பலன் அடையணும்னு ஆசைப்படுறாங்க. இது வந்து பீக் கலியுகத்தோடைய அழிவு காலத்தில் நம்ம நோ நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு பக்கம் போர், ஒரு பக்கம் எவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்க போகிற விஷயங்கள் எத்தனையோ வந்து நம்ம கண்ணால் நம்மளே பார்க்குறோம், நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கோம் டே டு டே நியூஸ் சேனல்லேருந்து அதுலேருந்து. ஸோ அப்போது இத்தனை நடக்கும்போது தெய்வத்தை நம்ம வந்து தேடி குடும்ப குட்டிகளை இருக்கிற வரைக்கும் அன்பு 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 எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துங்க. ஒருத்தவங்க மேலே நம்ம வந்து பின் பாயிண்ட் பண்ண வேண்டாம். ஸோ அந்த அன்போடு எல்லாத்தையும் கொண்டு போகணும் அப்படின்ற பாதையை தான் இந்த ஆன்மீக பாதையை நான் வந்து போடுறேன். எல்லாருமே இதை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த படி உங்கள் வாழ்க்கையும் கொண்டு போகணும். இதனால் பெட்டராவீங்க தவிர பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன். சில வீட்டில் ஆண்கள் பெண்களை புரிஞ்சுக்கிறது இல்லை, பெண்கள் ஆண்களை புரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த ஆன்மீகத்தில் விட்டு போயிடுவேன் விட்டு போயிடுவேன். ஒருவேளை விட்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, அதனால் அந்த மாதிரி இல்லை இல்லையா, அப்படிலாம் விட்டு போக மாட்டாங்க. இதெல்லாம் செய்கிறதுனால இன்னும் அதீத அன்பு உங்கள் மேலே வரும். சா இவ்வளோ நாள் திட்டிடும் மேடா, நம்ம மனைவி தானே, நம்ம கணவன் தானே, அந்த ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீங்க. இது ஏதோ சாதாரண நிலை பாதை நினைக்காதீங்க. அன்பு, அதீத அன்பு வாங்குற பாதை இல்லை, கொடுக்குற பாதை. இதுக்கு மேலே எந்த வார்த்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஹரி ஓம். நன்றி.